Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா square and square root. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பேசிக்கான இது இது ஒன்று. ஸோ நமக்கு பிசி எக்ஸாம்ஸ்லேயே கூட square root எடுக்க சொல்லி கேட்குறான். Square வந்து நமக்கு கணக்குக்கெலாம் யூஸ் ஆகும். கணக்கு போடும்போது Square பண்ணுறதுக்கு சில நேரத்தில் யூஸ் ஆகும். Square root வந்து நமக்கு அது ஒரு கொஷினாவே கேட்பான், இந்த நம்பருக்கு square root எடுத்து காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான ஷார்ட்கட்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வந்து நல்லா கொஞ்சம் கவனிங்க, லிசன் பண்ணுங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அதுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ கொஞ்சமாவது கவனிங்க, கவனிச்சாதான் புரியும். உடனே எடுத்த உடனே இதை விட நான் இப்படி டபுள் மல்டிப்ளை பண்ணி போட்டுப்பேன் அப்படின்ற மாதிரி இது போயிடாதீங்க. Because வந்து போட போட தான் எல்லாமே பழகும். ஸோ இது ஈஸியாக தான் இருக்கும், கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் எடுக்கணும்னா அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு எத்தனை வேல்யூ தெரியணும்னா ஒன் ஸ்கொயர்லேருந்து டென் ஸ்கொயர் வரையும் தெரியணும். ஸோ ஒன் ஸ்கொயர் வந்து one, two square four, three square nine, four square sixteen, five square twenty five, six square thirty six, seven square forty nine and eight square sixty four, nine square eighty one and ten square உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச ஒரு ஸ்கொயர் வேல்யூ ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ இது இந்த வேல்யூஸ் வரையும் நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்டை வந்து சால்வ் பண்ண முடியும். சரி, ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் எப்படி போயிடலான்றதை ஈஸியாக சொல்லிடுறேன். இங்கே நல்லா பாருங்க, அதுக்கு ஸ்கொயர் ரூட் வரும்போது சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கொயர் வந்து எப்படி பண்ணிடலாம்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஸ்கொயர் எப்படி பண்றதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எதனா ஒரு நம்பர் நான் தரேன், அந்த நம்பருக்கு நீங்க ஸ்கொயர் கண்டுபிடிங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. நல்லா லிசன் பண்ணுங்க. எண்ட் ஆஃப் the session வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு பத்து கேள்வி டெஸ்ட் வைப்பேன். அதுக்கு ஆன்சர்ஸ் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடணும். அதனால ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைவ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறது எப்பவுமே ஈஸி. ஃபைவ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறது எப்பவுமே ஈஸி. எந்த ஒரு நம்பர் ஐந்தில் முடிகிறதோ அந்த நம்பருடைய ஸ்கொயரை பென் பேப்பர் யூஸ் பண்ணாம நம்ம போட்டுடலாம். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எல்லாருக்குமே இது தெரிஞ்ச வேல்யூ தான். ஆனால் இதை போட்டு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். எந்த ஒரு நம்பர் ஐந்துல ஸ்கொயர் பண்ணி முடியுதோ அதனுடைய கடைசி டிஜிட் கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவா தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஐந்துல முடிஞ்சாலே அதனுடைய கடைசி ரெண்டு டிஜிட் என்னவா தான் இருக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ். மா நமக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹண்ட்ரட் ஸ்கொயர் வேல்யூ தான் என்ன, பத்தாயிரம். ஓகேங்களா? அப்ப நம்மளுடைய ஸ்கொயர் வேல்யூ அஞ்சு டிஜிட்டா எப்ப மாறுதுன்னா ஹண்ட்ரட்ல தான் மாறுது. அப்ப அதுக்குள்ள தொண்ணூத்தொன்பது ஸ்கொயர் வரையும் நமக்கு எத்தனை டிஜிட் தான், நாலு டிஜிட் தான். ஸோ நான் இங்கே மூணு டிஜிட் போட்டிருக்கேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மூணு டிஜிட்ல தான் வரும். ஏன்னா நமக்கு முப்பது ஸ்கொயரே தொள்ளாயிரம் தான். ஓகேங்களா? அதனால டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மூணு டிஜிட்ல தான் வரும். அதனால தான் நான் மூணு டிஜிட் போட்டிருக்கேன். இப்போ இருபத்தஞ்சு ஸ்கொயர் எதுல எந்த ஸ்கொயர் வேல்யூ அஞ்சுல முடிஞ்சாலும் கடைசி ரெண்டு டிஜிட் என்னவா தான் வரும்னு சொல்லிட்டேன், இருபத்தஞ்சா தான் வரும்னு சொல்லிட்டேன். இப்போ டூ இருக்குங்களே, டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் தான் கேட்டிருக்கேன். டூ இருக்குல்ல, டூக்கு அடுத்த நம்பர் என்னங்க, three. Two three sir six. அப்போ answer six twenty five. Twenty five ஸ்கொயர்னுடைய answer என்ன, சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் முப்பத்தஞ்சு ஸ்கொயர் கேட்குறேன். ஸோ அஞ்சுல முடிஞ்சாலே அந்த ஸ்கொயர் வேல்யூவோட கடைசி ரெண்டு டிஜிட் என்ன, இருபத்தி அஞ்சு. மூணுக்கு அடுத்த நம்பர் என்னங்க, நாலு. த்ரீ ஃபோர் சார் டுவெல். அப்போ one two two five answer வந்துடுச்சுங்களா? ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் கேட்குறேன். ஸோ அஞ்சில் முடிஞ்சாலே லாஸ்ட் ரெண்டு டிஜிட் என்னவா தான் இருக்கும்? இருபத்தஞ்சா தான் இருக்கும். செவனுக்கு அடுத்த நம்பர் என்னங்க? Eight. Seven eight sir fifty six. அப்போ ஃபைவ் சிக்ஸ் டூ ஃபைவ் தான் செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயருடைய வேல்யூ. இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் போட்டு முடிச்சுக்கிறேன். Eighty five square. Eighty five square என்ன? ஃபைவ் ஸ்கொயர் முடிஞ்சாலே டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ எயிட்டுக்கு அடுத்த number nine. Eight nine sir seventy two. அப்போ செவன் டூ டூ ஃபைவ். அப்போது ஃபைவ் டேபிள் ஃபைவ்ல முடிகிற எந்த ஸ்கொயர் எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் அதற்கு முன்னாடி இருக்கிற நம்பருடைய அடுத்த நம்பரை மல்டிப்ளை பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ இது வரையும் புரிஞ்சிச்சுங்களா? ஓகே. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்கொயர் வேல்யூஸ்லாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, உங்களுக்கு மற்ற ஸ்கொயர் வேல்யூனா இந்த டென் ஸ்கொயர்லாம் தெரியும். இப்போ டென் ஸ்கொயர் ஹண்ட்ரட்னா டுவெண்ட்டி ஸ்கொயர் என்னங்க? இங்க ஃபோர் இருக்கா? டூ ஸ்கொயர் ஃபோர் இருக்கா? டுவெண்ட்டி ஸ்கொயர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், அது கூட டபுள் ஜீரோ ஆட் பண்ணிக்கோங்க. த்ரீ ஸ்கொயர் நைன் இருக்கா? ஸோ அப்போ தேர்ட்டி ஸ்கொயர் வந்து nine hundred. Four square sixteen இருக்கு. அப்போ ஃபார்ட்டி ஸ்கொயர் என்ன இருக்கும்? தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அதோட எல்லாமே டபுள் ஜீரோ ஆட் பண்ணா முடிஞ்சிச்சு. இதுவும் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ ஃபைவ்ல முடியறது தெரியும், ஜீரோல முடியிற எல்லா நம்பர்ஸுமே தெரியும். இந்த நடுவில் இருக்குல்ல டபுள் டிஜிட் நம்பர் எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு அந்த மாதிரி இருக்கிற நம்பர்லாம் எப்படி கண்டுபிடிக்கலான்றதை நான் சொல்றேன். கொஞ்சம் நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. இப்போ for example eighty four square பண்ணுங்கன்னு கேட்குறேன். ஓகேங்களா? எயிட்டி ஃபோரை ஸ்கொயர் பண்ணுங்கன்னு கேட்குறேன். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? Eighty four into eighty four multiply பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க ஒரு answer. Okay, it's a very simple way. ஏன்னா பை ப்ராக்டிஸ் சின்ன வயசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த eighty four into eighty four கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நாளடைவில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆக ப்ராக்டிஸ் ஆகுதுன்னா அது ஈஸியாக மாறிச்சு. இதுவும் பார்க்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா don't feel, ஃபர்ஸ்டே ஃபீல் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக முடிச்சிடும். ஓகேங்களா? ஸோ எயிட்டி ஃபோர் ஸ்கொயர் நான் ஸ்கொயர் பண்ண சொல்லி கேட்குறேன். இப்போ இந்த ரெண்டு நம்பருடைய இண்டிவிஜுவல் ஸ்கொயர் எனக்கு தெரியணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எயிட் ஸ்கொயர் என்ன? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எயிட் ஸ்கொயர் சிக்ஸ்டி ஃபோர். அந்த சிக்ஸ்டி ஃபோரை முதல்ல எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர் ஸ்கொயர் என்ன? சிக்ஸ்டீன் இருக்குங்களா? ஸோ சிக்ஸ்டீன் எழுதிக்கோங்க. So eight square sixty four, four square sixty. இதை எழுதிடுறேன், நான் நாலு நம்பராக எழுதிடுறேன். இப்போ எயிட் இன்டூ ஃபோர் என்னவாகும்? Eight four sir thirty two. எப்பவுமே கடைசி டிஜிட்டான நம்பர் போடக்கூடாதுங்க, அதுக்கு முன்னாடி டிஜிட் தான் போடணும். ஓகேங்களா? முன்னாடி டிஜிட் தான் போடணும். ஸோ எயிட் ஃபோர் சார் என்னங்க? தேர்ட்டி டூ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டேன். போட்டுட்டு ஆட் பண்ணால் முடிஞ்சிச்சு. சிக்ஸ், இது five, four three seven ten seven zero five six. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செவன் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் தான் எதனுடைய ஆன்சர்? எயிட்டி ஃபோர் ஸ்கொயர்னுடைய ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஒன்றும் பண்ணல, எயிட் ஸ்கொயரை ஃபர்ஸ்ட் எழுதுனேன், ஃபோர் ஸ்கொயர் அதுக்கப்புறமா எழுதுனேன், ரெண்டுத்தையும் பெருக்கி டூ டைம்ஸ் போட்டேன். ஓகேங்களா? Eight four sir thirty two, அது டூ டைம்ஸ் போட்டேன். So seven zero five six தான் என்னது ஆன்சர். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சிச்சுங்களா? எயிட்டி ஃபோர் ஸ்கொயர் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சிச்சுங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் போடலாம். நான் இதில் ரொம்பலாம் எதுவும் யூஸ் பண்ணல, நான் சொல்கிறேன் இருங்க. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் போட்டுடலாம். ஸோ இது புரிஞ்சுதுங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி எயிட் ஸ்கொயர். ஓகேங்களா? செவன்ட்டி எயிட் ஸ்கொயர் போடலாம். செவன் ஸ்கொயர் என்னங்க? Forty nine. Eight square என்னங்க? Sixty four. Seven eight sir fifty six. அதை டூ டைம்ஸ் எழுதிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஆட் பண்ணுங்க.
ஃபோர், பதினெட்டு வரும் இதை ஆட் பண்ணால், இருபது வரும் இதை ஆட் பண்ணால். ஸோ அடுத்தது என்ன? ஆறு. அப்போ ஆறு ஜீரோ எட்டு நாலு இதுதான் வந்து எதனுடைய வேல்யூவாக இருக்கும்? செவன்டி எயிட் ஸ்கொயருடைய வேல்யூவாக இருக்கும். ஸோ அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் பண்ணல, ஃபர்ஸ்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணி போட்டிருக்கேன், செகண்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணி போட்டிருக்கேன், ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி டூ டைம்ஸ் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் நம்பர் தான் ஏ, செகண்ட் நம்பர் தான் B. A square plus B square ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி டூ டைம்ஸ் போட்டிருக்கேன்னா டூ ஏபி. அப்போ நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்ச அந்த formula A square plus B square plus two A B, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நான் ஸ்கொயரே பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? So very easiest one. So இந்த போட போட ப்ராக்டிஸ் ஆகிடும் சீக்கிரமா. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்பீங்க, சார் ஓகே நாலு டிஜிட் வந்துருச்சு, நான் கரெக்டாக சென்டரில் போட்ட நம்பரை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து கேட்குறாங்க நைன்டி டூ ஸ்கொயர் போடுங்க அப்படின்றாங்க. இப்போ நைன் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா eighty one sir, two square four தானே சார், நான் இங்கே எங்கே சார் போட்டோம் அந்த நம்பரை அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணிக்கோங்க, ஜீரோவை காம்பன்சேட் பண்ணிக்கோங்க. ஜீரோ இருந்தாலும் ஒன்று தானே, ஜீரோ இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான், மதிப்பு அதுக்கு இல்லை தானே. ஸோ எயிட் ஒன் ஜீரோ ஃபோர்னு போட்டுக்கிறேன். ஓகேங்களா? மேலே நாலு டிஜிட் நமக்கு வர மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த நம்பரை பெருக்கி எழுதும் போது சென்டராக எழுதுவீங்க. இல்லைன்னா கன்ஃபியூஸ் பண்ணி இப்படி எழுதுனீங்கன்னா ஆன்சர் மாறிடும். இப்போ எயிட் ஒன் ஜீரோ ஃபோர்னு போட்டுக்கிட்டேன். ஸோ சிங்கிள் டிஜிட் வரதுக்குலாம் என்ன பண்ணிட்டேன், ஜீரோ முன்னாடி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நைன் டூ சார் என்னங்க, எயிட்டீன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்துடும். எயிட் ஃபோர் சிக்ஸ் ஃபோர் தான் நைன்டி டூ ஸ்கொயர்னுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஸ்கொயர் வேல்யூ ஈஸியாக புரிஞ்சிச்சுங்களா? ஓகே. ஸோ நான் உங்களுக்கு கடைசியாக வந்து ஸ்கொயர் வேல்யூ கண்டிப்பாக கேட்பேன், அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருங்க. ஸோ அடுத்தது நம்ம போக போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா square root. ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். Square root எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஸோ முதல்ல அதில் என்னென்னலாம் தெரியணும்னா, இப்போ ஒன் இருக்கா, ஒன் ஸ்கொயருடைய வேல்யூ ஒன், நைன் ஸ்கொயருடைய வேல்யூ எயிட்டி ஒன். ஸோ ஒன்னு இங்கே எயிட்டி ஒன். ஸோ ஒன் ஸ்கொயருடைய வேல்யூ எப்பவுமே எதில் தான் முடியும், எதில் தான் முடியும், ஒன்றில் தான் முடியும். அதே மாதிரி நைன் ஸ்கொயருடைய வேல்யூ எப்பவுமே எதில் தான் முடியும், ஒன்றில் தான் முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு இருக்கிறதுலே ஒன் ஸ்கொயருடைய வேல்யூ நைன் ஸ்கொயருடைய வேல்யூ எதில் முடியும், ஒன்றில் முடியும். அதே மாதிரி டூ ஸ்கொயருடைய வேல்யூ ஃபோரில் முடியும், எயிட் ஸ்கொயருடைய வேல்யூ ஃபோரில் முடியும், நைன் ஸ்கொயருடைய வேல்யூ சாரி த்ரீ ஸ்கொயருடைய வேல்யூ நைன்ல முடியும், செவன் ஸ்கொயருடைய வேல்யூ நைன்ல முடியும், ஃபோர் ஸ்கொயருடைய வேல்யூ சிக்ஸ்ல முடியும், சிக்ஸ் ஸ்கொயருடைய வேல்யூ சிக்ஸ்ல முடியும், லாஸ்டா ஃபைவ் ஸ்கொயர் வேல்யூ ஃபைவ். இந்த மாதிரி ஜீரோ ஸ்கொயர்ஸ்ல எதனா வந்துச்சுன்னா அதோட வேல்யூ ஜீரோல முடியும். புரியுதுங்களா? ஸோ நமக்கு ஜோடிகள் இருக்கு. என்னென்ன ஜோடின்னு பார்த்தீங்கன்னா நல்லா லிசன் பண்ணுங்க, உங்களுக்கு மேலே எழுதிடுறேன். ஒன் ஸ்கொயரும் ஒன்பது ஸ்கொயரும் ஒன்னுல முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி டூ ஸ்கொயரும் எயிட் ஸ்கொயரும் நாலுல முடியும், த்ரீ ஸ்கொயரும் செவன் ஸ்கொயரும் ஒன்பதுல முடியும், ஃபோர் ஸ்கொயரும் சிக்ஸ் ஸ்கொயரும் ஆறுல முடியும், five square ends with five. எதனா ஜீரோல முடிஞ்சிச்சுன்னா அது ஜீரோல தான் முடியும். இதுதான் நமக்கு தெரியணும். ஏன்னா நம்ம இதுக்கப்புறமா கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? Square root போயிடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் எழுதுறேன், square root for two zero two five. இந்த நம்பருக்கு வர்க்க மூலம் காண சொல்றேன். ஓகேங்களா? நல்லா பாருங்க, எத்தனை டிஜிட் நம்பர் இது? நாலு டிஜிட் நம்பர். அப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நூறு ஸ்கொயர் வரும்பொழுதுதான் ஆன்சர் பத்தாயிரம், அதாவது ஐந்து டிஜிட்டே வரும். அப்ப அதுக்குள்ள தொண்ணூத்தொன்பது ஸ்கொயர் வேற எத்தனை டிஜிட் தான் வரும்? ஃபோர் டிஜிட்ஸ் தான் வரும். ஸோ அப்போ இந்த டூ ஜீரோ டூ ஃபைவ்ன்றதும் ஃபோர் டிஜிட். அப்போ இது ஒரு டபுள் டிஜிட், ஏதோ ஒரு டபுள் டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூவாக தான் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு டபுள் டிஜிட் நம்பர். ஸோ நான் அந்த டபுள் டிஜிட் எழுதிக்கிறேன். ஏதோ ஒரு டபுள் டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ தான் இருக்கும். ஸோ அஞ்சுல முடியுதுன்னா, இங்க பாருங்க, அஞ்சுல முடியுதுன்னா கடைசி நம்பர் எதுவாக தான் இருக்கும்? அஞ்சா தானே இருக்கும். ஏதோ ஒரு அஞ்சுல முடிகிற நம்பருடைய ஸ்கொயர் தான் அஞ்சுல முடிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டாவது டிஜிட் கண்டிப்பா எதுவாக தான் இருக்கும்? அஞ்சா தான் இருக்கும். எப்பவுமே ஸ்கொயர் வேல்யூ லாஸ்ட் நம்பர் வச்சு தாங்க நம்ம செகண்ட் டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இங்க அஞ்சுல முடிஞ்சிருக்கு, அஞ்சு அஞ்சுல முடிகிற நம்பருக்கு தான் இருக்கும். ஸோ ஃபைவ் எழுதிட்டேன். ஸோ பக்கத்துல இருக்க ஒரு நம்பர் அடிச்சிடுங்க. எப்பவுமே square root கண்டுபிடிக்கும் போது பக்கத்துல இருக்க ஒரு நம்பரை அடிச்சிடுங்க. ஸோ மிச்சம் எவ்வளோ இருக்குங்க? டுவெண்ட்டி. ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி இந்த ஸ்கொயர் வேல்யூல எதுக்குள்ள அடங்குதுன்னு பாருங்க. டுவெண்ட்டின்றது பதினாறுக்கு மேல வரும், இருபத்தஞ்சுக்கு உள்ளவே முடிஞ்சிரும். ஸோ டுவெண்ட்டி பதினாறுக்கு மேல வரும், இருபத்தஞ்சுக்கு உள்ளவே முடிஞ்சிடும். ஸோ அப்போ டுவெண்ட்டின்றது இது நடுவில் தான் இருக்கும். ஓகேங்களா? டுவெண்ட்டின்றது இதுக்கு நடுவில் தான் இருக்கும். ஸோ ஆன்சர் இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பருங்க? நாலுக்கும் அஞ்சுக்கும் எது சின்ன நம்பர்? நாலு தான் சின்ன நம்பர். ஸோ நாலுன்னு எழுதிடுறேன். ஓகேங்களா? நான் ஏன் எழுதுனேன்னு புரியுதுங்களா? ஒரு முறை நல்லா லிசன் பண்ணுங்க. ஃபைவ்ல முடியுதுனால செகண்ட் டிஜிட் ஃபைவ்னு எழுதிட்டேன். இங்க இருபதுன்ற நம்பர் ஃபோர் ஸ்கொயருக்கும் ஃபைவ் ஸ்கொயருக்கும் நடுவில் வரும். ஸோ இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பர்? ஃபோர் தான் சின்ன நம்பர், அதனால ஃபோர்னு எழுதிட்டேன். ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்கொயருடைய வேல்யூ தான் டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தது ஞாபகம் வச்சு பாருங்க. Five forty five square square பண்ணி பாருங்க. ஃபைவ்ல முடியுதுனால லாஸ்ட் டிஜிட் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஃபோருக்கு அடுத்த number five, four five sir twenty வந்துச்சு பாருங்க. இது ஸ்கொயர் பண்ணாலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம் ஷார்ட்கட். எப்பவுமே square root எடுக்கும் போது லாஸ்ட் டிஜிட் வச்சு கடைசி டிஜிட் கண்டுபிடிச்சிருங்க. ஒரு நம்பர் அடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற டிஜிட் வந்து எந்த ரெண்டு ஸ்கொயர் வேல்யூக்குள்ள அடங்குதோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஈஸி ஃபைவ்ல வர்றதுனால. இதே வேற நம்பர் வந்துச்சுன்னா இங்க பாருங்க, நான் வேற நம்பர் போட்டு காமிக்கிறேன் இப்போ. ஓகேவா? ஸோ அடுத்து இன்னொரு நம்பர் போட்டு காமிக்கிறேன். ஸோ நம்ம அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் போகலாம். ஃபைவ் செவன் செவன் சிக்ஸ் இதுக்கான ஸ்கொயர் ரூட்டை கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃபோர் டிஜிட் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ரெண்டு டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூவாக தான் இருக்கும். ஏன்னா பத்தாயிரம் வரும்போது தான் நம்ம நூறாயே தாண்டுவோம், த்ரீ டிஜிட்டே தாண்டுவோம். ஸோ இது கண்டிப்பாக ஏதோ ஒரு ரெண்டு டிஜிட் தான் இருக்க போகுது. ஸோ இங்கே லாஸ்ட் எதில் முடிஞ்சிருக்கு பாருங்க, ஆறுல முடிஞ்சிருக்கு. எந்த ஸ்கொயருடைய வேல்யூ ஆறுல முடியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுலையும் ஆறுலையும் இருக்கக்கூடிய நம்பர் தான். அப்போ கடைசி நம்பர் ஒன்று நாலா இருந்திருக்கணும் அல்லது ஆறா இருந்திருக்கணும். ஓகேங்களா? நமக்கு இப்போ ரெண்டு வேல்யூ வருது, ஒன்று நாலா இருந்திருக்கணும் அல்லது ஆறா இருந்திருக்கணும். ஸோ இப்போ முன்னாடி நம்பர் கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஏன்னா ஒரே டிஜிட் அடிங்க, ஐம்பத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு எந்த ரெண்டு ஸ்கொயருக்குள்ள வரும்? சாரி சாரி ஐம்பத்தி ஏழு எந்த ரெண்டு ஸ்கொயர் வேல்யூக்குள்ள வரும்? நல்லா பாருங்க, செவன் ஸ்கொயர் வந்து ஃபார்ட்டி நைன், எயிட் ஸ்கொயர் வந்து சிக்ஸ்டி ஃபோர். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் ஐம்பத்தி ஏழுன்ற ஒரு நம்பரே வரும். அப்போ ஐம்பத்தி ஏழு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் வரும். ஸோ செவன் ஸ்கொயர் தான். அப்போ நம்ம செவன் தான் இங்கே எடுத்துக்கணும். சின்ன நம்பர் அது ரெண்டுத்துல எது? ஏழுலையும் எட்டுலையும் சின்ன நம்பர் ஏழு தான். ஸோ ஏழு எடுத்துக்கிறேன். அப்போ இந்த five seven seven six either எழுபத்தி நாலு இருந்திருக்கணும் அல்லது எழுபத்தி ஆறு இருந்திருக்கணும். சார் இந்த ரெண்டு நம்பர்ல நான் எந்த நம்பர்னு கரெக்டாக கண்டுபிடிப்பேன் சார்? முன்ன ஃபைவ்னா ஈஸியாக ஒரே நம்பர்ல வந்துச்சு. இது ரெண்டுத்துல நான் எதோட ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிப்பேன் அப்படின்னா ரெண்டு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி பாருங்க. இப்போ எழுபத்தி நாலு ஸ்கொயர் பண்ணி பாருங்க, அதுலேயே இந்த ஆன்சர் வந்துச்சுன்னா அதுக்கான ஆன்சர். இல்லையா வரலன்னா எழுபத்தாறு தான் ஆன்சர். இப்படி புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எழுபத்தஞ்சு உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண தெரியும்ல, எழுபத்தஞ்சு நான் தான் அஞ்சு ஸ்கொயரை வந்து பேப்பர் பென் எல்லாமே ஸ்கொயர் பண்ண கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ எழுபத்தஞ்சு எப்படி ஸ்கொயர் பண்ணலாம்னா லாஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், ஏழு ஸ்கொயர் பண்ண ஏழுக்கு அடுத்த நம்பர் என்னங்க? ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு. ஸோ ஐம்பத்தி ஆறு இருபத்தஞ்சு தானே ஆன்சர். இப்போ இங்க இருக்கிற நம்பரையும் இங்க இருக்கிற நம்பரையும் பாருங்க. ஐம்பத்தி ஆறு இருபத்தஞ்சு விட இது எப்படி இருக்கு? ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஆறு பெருசா இருக்கு. அப்ப இதை விட பெரிய நம்பர் தான் இருக்கணும். அப்ப இது எழுபத்தி ஆறுடைய ஸ்கொயர் வேல்யூ. இப்போ எழுபத்தஞ்சை விட சின்ன நம்பர்னா எழுபத்தி நாலு விட இந்த வேல்யூ விட சின்ன வேல்யூ வந்துச்சுன்னா அது எழுபத்தி நாலு விட ஸ்கொயர் வேல்யூன்னு சொல்லிருக்கலாம். ஸோ இங்க ஐம்பத்தி ஆறு இருபத்தஞ்சுன்னு இருக்கு. இதை விட இது பெரிய நம்பரா இருக்கிறதுனால அது பெரிய நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ எழுபத்தி ஆறு தான் தான் இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் போட்டால் புரியும். ஸோ நம்ம அது போகலாம், இது கொஞ்சம் லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் ஆறு ஏழு ரெண்டு நாலு. ஓகேங்களா? இதோட square root கண்டுபிடிக்க சொல்றேன். ஆறு ஏழு ரெண்டு நாலு. ஸோ நாலுல முடிஞ்சிருக்கு. கண்டிப்பா இது ஒரு டூ டிஜிட் நம்பர். ஸோ அந்த செகண்ட் டிஜிட் வந்து நாலுல முடிஞ்சிருக்கிறதுனால எய்தர் ரெண்டா இருக்கலாம் அல்லது எட்டா இருக்கலாம். ஸோ செகண்ட் டிஜிட் ரெண்டா இருக்கலாம் அல்லது எட்டா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஜிட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண சொன்னேன்? எப்பவுமே பக்கத்துல ஒரு நம்பரை அடிச்சிடுங்க. அடிச்சுட்டா அறுபத்தி ஏழு வருது. இந்த அறுபத்தி ஏழு எந்த ரெண்டு ஸ்கொயர் வேல்யூக்குள்ள வருதுன்னா எயிட் ஸ்கொயர் அறுபத்தி நாலு, nine square eighty one. So இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் அறுபத்தி ஏழுன்ற ஒரு நம்பர் வரும். இப்போ எட்டுலையும் ஒன்பதுலையும் எது சின்ன நம்பர்? எட்டு தான் சின்ன நம்பர். அப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் எட்டா தான் இருக்கணும் டெஃபினட்டா. அப்போ இந்த ஆறு ஏழு ரெண்டு நாலு ஒன்று எண்பத்தி ரெண்டு ஸ்கொயரா இருக்கணும் அல்லது எண்பத்தி எட்டு ஸ்கொயரா இருக்கணும். நமக்கு தான் எயிட்டி ஃபைவ் ஸ்கொயர் பண்ண தெரியும்ல. ஸோ அது சீக்கிரமா பண்ணிடுங்க. எயிட்டி ஃபைவ் ஸ்கொயர் பண்ணா ஃபைவ்ல ஃபைவ்ல முடியறதுனால லாஸ்ட் டிஜிட் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஸோ எயிட்டுக்கு அடுத்த number nine, eight nine sir seventy two. So எழுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு. இப்போ இந்த நம்பரை விட ஆறு ஏழு இருபத்தி நாலு சின்ன நம்பராக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக இதை விட சின்ன நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ தான் இருக்கும். அப்போ அது எண்பத்தி ரெண்டுக்கு இருக்கணும். ஸோ இதை விட பெரிய நம்பர் வந்துச்சுன்னா எண்பத்தி எட்டுக்கு இருந்திருக்கணும். குட், புரிஞ்சுதுங்களா? ஸோ ஓகேவா? ஸோ அடுத்தது போகலாம். இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்பர் நான் சொல்கிறேன், ஃபோர் ஃபோர் எயிட் நைன். இதுக்கு square root கண்டுபிடிங்க. இப்போ எனக்கு நான் கூட எக்ஸாம்பிளுக்கு நானே சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு டூ டிஜிட் நம்பர், நைனில் முடிஞ்சதுனால எய்தர் த்ரீயாக இருக்கலாம் அல்லது செவனாக இருக்கலாம். ஸோ ரெண்டாவது டிஜிட் மூணு அல்லது ஏழுன்னு போட்டுக்கிறேன். முதல் டிஜிட் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு ஒரு டிஜிட் அடிச்சிடுறேன். நாற்பத்தி நாலு எதுக்குள்ள அடங்குது? நாற்பத்தி நாலு எதுக்குள்ள அடங்குதுன்னா ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் நாற்பத்தி நாலுன்ற ஒரு நம்பர் வரும். ஸோ இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பர்? ஆறுலையும் ஏழுலையும் ஆறு தான். அப்போ இந்த நம்பர் அறுபத்தி மூணு ஸ்கொயராக இருக்கலாம் இல்லது அறுபத்தி ஏழு ஸ்கொயராக இருக்கலாம். நமக்கு அறுபத்தஞ்சு ஸ்கொயர் கண்டுபிடிக்க தெரியும். ஸோ இருபத்தஞ்சு ஆறு, ஆறுக்கு அடுத்த நம்பர் ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ நாற்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு. இதை விட இது பெருசாக இருக்கா? அப்போ இது அறுபத்தி ஏழு ஸ்கொயருடைய வேல்யூவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் அறுபத்தி ஏழு ஸ்கொயருடைய வேல்யூவாக தான் இருக்கணும். குட். ஓகே, அடுத்தது போகலாங்களா? இன்னும் ஒரு நம்பர் எக்ஸாம்பிள் பார்த்துடலாங்களா? அப்புறமா நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்று. ஓகேங்களா? இதுக்கு square root எடுக்க சொல்கிறேன். ஸோ இதுவும் ஒரு டூ டிஜிட் நம்பர் தான். ஒன்றில் முடிஞ்சிருக்கிறதுனால ஒன்றா இருக்கலாம் அல்லது ஒன்பதாக இருக்கலாம் செகண்ட் டிஜிட்.
ஓகேங்களா? ஒன்னா இருக்கலாம் அல்லது ஒன்பதா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டிஜிட் கண்டுபிடிக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு நம்பர் கேன்சல் பண்ணிடுங்க. இருபத்தி ஆறு எதுக்கு கிட்ட இருக்குன்னா நல்லா தெரியும், ஃபைவ் ஸ்கொயர் தான் டுவெண்ட்டி ஃபைவா. அப்போ இதுக்கு அடுத்தது தான் இருபத்தி ஆறே வரும். அப்போ ஃபைவ்னு போட்டுக்கோங்க. So five. So இந்த ஃபைவ்ல ஃபிஃப்டி ஒன்னா ஃபிஃப்டி நைனா அப்படின்றது நமக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ நமக்கு தான் ஐம்பத்தி அஞ்சு ஸ்கொயர் கண்டுபிடிக்க தெரியுமே. ஸோ ஐம்பத்தஞ்சு square last digit twenty five, ஃபைவ்க்கு அடுத்த நம்பர் சிக்ஸ். ஸோ சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இதை விட இது சின்னதாக இருக்கா? அப்போ ஆன்சர் ஐம்பத்தி ஒன்று ஸ்கொயர். முடிஞ்சிச்சுங்களா? ஸோ square root ஓரளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க தெரியுதுங்களா? ஸோ ஒரு த்ரீ டிஜிட் நம்பரை எப்படி ஸ்கொயர் பண்ணுறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கணும். நான் டபுள் டிஜிட் நம்பரை ஸ்கொயர் பண்ண கற்றுக் கொடுத்தேன்னா டபுள் டிஜிட் நம்பர் எப்படி ஸ்கொயர் பண்ண கற்றுக் கொடுத்தேன்? இப்போ செவன்ட்டி ஃபோர் ஸ்கொயர்னா என்ன பண்ண சொன்னேன்? Seven square forty nine, four square sixteen, seven four sir twenty eight. So இதை ஆட் பண்ணுங்க. எட்டு எட்டு பதினாறு பதினேழு பத்து பதினாலு அஞ்சு அஞ்சு நாலு எழுபத்தி ஆறு தான் செவன்ட்டி ஃபோர் ஸ்கொயராக இருந்திருக்கணும். ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதே த்ரீ டிஜிட் நம்பராக இருந்ததுன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நூற்றி மூணு ஸ்கொயர் பண்ண சொல்கிறேன். இது ஒரு மூணு டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர். இப்போ இதை எப்படி பிரிக்கணும்னா இப்படி பிரிச்சுக்கோங்க. பத்து ஸ்கொயர் மூணு ஸ்கொயர்னு பிரிச்சுக்கணும். பத்து ஸ்கொயர் என்னங்க? நூறு. மூணு ஸ்கொயர் ஒன்பது. இப்படி எழுதுங்க, புரியுதுங்களா? பத்து ஸ்கொயர் மூணு ஸ்கொயர் இப்படி எழுதிட்டு பதிமூ முப்பது. ஸோ அந்த முப்பதை ரெண்டு முறை எப்பவுமே கடைசி டிஜிட்டை விட்டுட்டு பக்கத்தில் தான் எழுதணும், புரியுதுங்களா? விட்டுட்டு எழுதுனீங்கன்னா ஆறு. இதுதான் இப்போ நூற்றி மூணு ஸ்கொயருடைய வேல்யூ. ஓகேங்களா? த்ரீ டிஜிட் நம்பரையும் உங்களுக்கு ஸ்கொயர் பண்ண கற்றுக் கொடுத்துட்டேன். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? த்ரீ டிஜிட் நம்பர்ல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் கேட்குறேன். டுவெல் ஸ்கொயர் என்னங்க? பிரிச்சுக்கோங்க. Twelve square one forty four, four square sixteen, twelve four sir என்ன? Twelve four sir forty eight. So அதை ரெண்டு முறை எழுதிடுறேன். ஆட் பண்ணுங்க. எட்டு எட்டு பதினாறு பதினேழு பதினேழு நாலு பன்னெண்டு பதிமூணு அஞ்சு ஒன்று ஒன்று ஐந்து மூன்று ஏழு ஆறு. இதுதான் வந்து இந்த இந்த ஸ்கொயருடைய வேல்யூவாக இருக்கும். ஸோ இப்போ இது தெரிஞ்சிச்சுங்களா? இப்போ இதுக்கே நான் ஸ்கொயர் ரூட் எடுத்து அது நூற்றி இருபத்தி நாலுன்னு ப்ரூஃப் பண்ணிட்டுமா? இப்போ இந்த நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் உங்களை கேட்குறான்னு வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு எழுபத்தாறுக்கு ஸ்கொயர் ரூட் கேட்குறான்னா லாஸ்ட் டிஜிட் எதுவாக முடிஞ்சிருக்கு? இப்போ இது அஞ்சு டிஜிட் நம்பர், அப்போ பத்தாயிரத்தை தாண்டிடுச்சு. அப்போ இது மூணு டிஜிட், ஏதோ ஒரு மூணு டிஜிட் நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூவாக தான் இருக்கணும். ஸோ லாஸ்ட் நம்பர் ஆறு இருக்கிறதுனால அது எய்தர் நாலில் முடிஞ்சிருக்கலாம் அல்லது ஆறில் முடிஞ்சிருக்கலாம். ஸோ நாலு அல்லது ஆறு. ஓகேங்களா? ஸோ பக்கத்தில் ஒரு டிஜிட் அடிங்க. இந்த நூற்றி ஐம்பத்தி மூணு எதுக்கு கிட்ட இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டுவெல் ஸ்கொயர் வந்து one forty four, thirteen square வந்து ஒன் சிக்ஸ்டி நைன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் நூற்றி ஐம்பத்தி மூணு வரும். அப்போ இதில் சின்ன நம்பர் எது? டுவெல். அப்போ முன்னாடி டிஜிட் வந்து டுவெல் வரும். ஸோ இது எய்தர் ஒன் டுவெண்ட்டி ஃபோர்த் இருக்கலாம் அல்லது ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்த் இருக்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ த்ரீ டிஜிட் நம்பரையும் ஸ்கொயர் பண்ண தெரியும், ஸ்கொயர் ரூட்டும் கண்டுபிடிக்க தெரியும். Okay, good. இப்போ உங்களுக்கு நான் வந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் கொடுக்குறேன், இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிங்க. ஓகேங்களா? ஸோ நான் எட்டு கேள்வி கொடுக்குறேன், அந்த எட்டு கேள்வி நீங்கள் சால்வ் பண்ணி காமிங்க. ஓகேங்களா? So the first question square கண்டுபிடிக்கணும். என்னென்ன நம்பருக்குன்னா eighty six square, ninety three square, Third question thirty eight square, fourth question forty three square. இதே square root எது எது கண்டுபிடிக்கணும்னா first question six two four one, second question eight four six four, third question two two zero nine, fourth question three one three six. So இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு square and square ரூட்டுக்கான சில டவுட்ஸ்லாம் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா நம்ம கியூப் அண்ட் கியூப் ரூட், அதுக்கப்புறமா நிறைய ஷார்ட் கட்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு இது போல பல வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கிறதுக்காக. Thank you.